Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கும்பகோணத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டம் அக்கட்சி நிறுவனர் Ramadoss தலைமையில் நடந்தது.
பாட்டாளி பாட்டாளி சொந்தங்களே, மாவட்ட பொதுக்குழு மாநாடு போல் மிக சிறப்பாக இன்றைக்கு நடக்கிறது. நம்முடைய மாவீரன் மா க ஸ்டாலின் பாட்டாளி மக்கள், பாட்டாளி மக்கள் இதில் பாடுபடாத மக்கள் யார்? எல்லாரும் பாடுபடுவோம். என் என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம். ஆனால் என் பேரை போடக்கூடாது. ஏனென்றால் என் பேச்சை கேட்கலன்னா சும்மா தந்தை சொல்ல மிக்க மந்திரம் இல்லை. ராமர் வனவாசம் போகும்போது தசரத சக்கரவர்த்தி ஆணையிடுகிறார், பதினாறு வருடம் வனவாசம் போக வேண்டும் என்று. அப்பொழுது ராமருடைய முகம் அன்றலர்ந்த செந்தாமரை போல் இருந்ததாம். அன்னைக்கு பூத்த செந்தாமரை போல இருந்ததாம் அவருடைய முகம். பதினாறு வருஷம் வனவாசம். நாம என்ன சொல்றோம்? செயல் தலைவர் என்று சொல்கிறோம். மக்களை சென்று பாருங்கள், இப்ப சொன்ன மக்களோடு மக்களாக வாழுங்கள், மக்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள்.
ஐயா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலே முதலா பொ- பொதுக்குழு கூட்டம் உங்க தலைமையில கும்பகோணத்துல நடத்திருக்கீங்க. இது எப்படி இருக்கு? வரவேற்பு எப்படி இருக்கு?
நீங்க நீங்களே சொல்றீங்க. நீங்க இது எப்படி நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்குது?
நாங்க பார்த்து பிரம்மாண்டமா இருக்கு
பிரம்மாண்டமா இருக்கா இல்லையா? பிரம்மாண்டம், பிரம்மாண்டம்.
ஐயா. அப்ப சொல்லியிருந்தீங்க, ஆஹ், பேர் நீங்க உங்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு. Anbumani சார் பயன்படுத்த
இனிஷியல் இனிஷியல் போட்டுடலாம்.
ஆ.
தலைப்பு
ஆ.
உங்க பேச்சு கேட்கலைன்னா உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. உங்க பேச்சு கேட்கலைன்னா உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இப்போ சின்னையா உங்க பேச்சு கேட்கலன்னு சொல்றீங்க. அவங்க போட்டோ இங்க யூஸ் பண்ணிட்டாங்களே நிர்வாகிகளா.
அவங்க
சின்னையா போட்டோவை இங்க வச்சிருக்காங்களே, அது
அவர் ஸ்டாலினுக்கு அந்த பாசம் போகல.
சின்னையா பாசம்.
ஐயா, தேர்தல் கூட்டணி யாரு வருவீங்க? நம்ம தேர்தல் கூட்டணி யாரோட? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி. உங்களுக்கு தெரியாமல நாங்கள் கூட்டணி வைப்போம். காற்று நுழையாத இடத்திலே கூட நீங்கள் நுழைய நுழையக்கூடியவர்கள். உங்களிடம் சொல்லிவிட்டு அதன் பிறகுதான் அறிவிப்போம்.
ஐயா, பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் நீங்களும் Anbumani Ramadoss அவர்களும் மீண்டும் இணைந்து செயல்பட வேண்டும் கட்சி நிர்வாகிகளுக்கு நிறைய எதிர்பார்ப்பா இருக்கு. மீண்டும் அது நடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க ஐயா?
நடந்த எட்டாம் தேதி நடந்த மாநில செயற்குழுவில் மாநில செயற்குழுவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்தாங்க. எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர். கார் மட்டும் ஒரு எண்ணூறு கார், கார் வேன் பஸ் எல்லாம் எண்ணூறு. அவ்வளோ பிரம்மாண்டமாக உற்சாகத்தோடு வந்தார்கள் மாநில செயற்குழு.
பாஜக எச் ராஜா நீங்களும் சின்னையாவும் சேர்ந்து இருந்தா அழகுன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் சின்னையாவும் சேர்ந்து இறந்தீங்கன்னா கண்ணுக்கு அழகுன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில. உங்களுடைய எச் ராஜா
பிஜேபி மூத்த தலைவர் ஹெச் ராஜா சொல்லியிருக்கார் சார்.
அவருடைய அவருடைய ஆசை விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்.
அது நிறைவேறுமா சார்?
போக போக தெரியும்.
ஐயா, எத்தனை தொகுதியில?